ஆக உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நான் இங்க மட்டும் பேசல, ஜெயிலையும் போய் பேசியிருக்கிறேன். காஜாங் ஜெயிலுக்கு போனேன் தான் ஸ்ரீ வைபி, காஜாங் ஜெயிலுக்கு போனேன் பேசுறதுக்கு. தீபாவளி டைம்ல கூட்டிட்டு போனாங்க. அங்க போய் பார்க்கிறேன், 1500 பேர் உட்காந்துருக்கான் கைதிங்க. திறந்து கிடக்கிற கோயில்ல கூட்டத்தை காணோம், மூடி கிடக்கிற ஜெயிலுக்குள்ள அவ்வளவு பேர் உட்காந்துருக்கிறான். என் பேச்ச கோயில் அவ்வளவு பேர் கேட்டதே இல்லை, ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்கிறான். அங்க போய் பேச போன அன்னைக்குன்னு பார்த்தா எல்லாம் விபூதி இதை இப்படி பூசிருக்கிறான். கோயிலுக்கு போய் இப்படி பூசுறான், ஜெயில இப்படி பூசிக்கிட்டு இருக்கான். அப்ப நான் அந்த போலீஸ் அதிகாரி குணா அவர்கிட்ட கேட்கிறேன், என்ன எல்லாம் இப்படி இருக்கிறாங்க சாமியார் மாதிரி வெள்ளை உடுப்பு பச்சை சோப்பு எல்லாம்னு விபூதியெல்லாம் இப்படி பூசிருக்காங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, சாமியார் நீங்க வந்திருக்கிறீங்களா, அதனால ரிலீஸ் ஆனாலும் ஆகலான்னு பாக்குறாங்க. நான் இவங்க விபூதி பூசுறத பார்த்துட்டு என்ன அப்படியே கூட்டத்தை பார்த்துட்டு சந்தோஷத்துல நான் ஒரு வார்த்தையை தப்பா சொல்லிட்டேன். என்ன தெரியுமா சொல்லிட்டேன்? நான் பார்த்து இப்ப பாருங்க, உங்கள்கிட்ட அப்படி பேச முடியல, ஏன்னா நல்லா கலகலப்பா இருக்கிறீங்க, எல்லாம் வித்தியாசமா இருங்க. அங்க எல்லாம் சாமியார் மாதிரியே இருந்தாங்களா? நானு இன்று திரளாக வருகை தந்திருக்கின்ற மெய்யன்பர்களே, பக்தர்களே, உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே ஒரு கைதி பின்னால் வந்து என்னை பார்த்து இப்படின்றான், ஏய்யா உனக்கு மைக்கு கொடுத்து பேச சொன்னா மகிழ்ச்சியாவா இருக்கு, நான் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டுட்டு ஜெயிலுக்குள்ள இருக்கிறேன், நீ வந்து பேசிட்டு போக மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றேன்னு. அவன் இப்ப செஞ்சான் பாருங்க, பயந்துட்டேன். ஓ, நம்ம தப்பா பேசுறோமேன்னு சொல்லி உடனே பேச்ச மாத்தினேன். நீங்க எல்லாரும் என் பேச்ச வெளியே கேட்டிருந்தா உள்ள வந்திருப்பீங்களான்னு சொன்னேன். அப்புறம் சொல்றான், இப்பதான் ஒழுங்கா பேசுற, பேசி முடிச்சிருந்தான். நான் விறுவிறுன்னு பேசி முடிச்சிட்டேங்க. முடிச்ச கையோட அந்த ரெண்டு பேரும் எந்திரிச்சு இப்படியே வரானுங்க, கிட்ட வந்தானுங்க. நான் பயந்துட்டேன். ஏன்னா முதல் எப்படி நான் சொல்லி செஞ்சானா, நான் போலீஸ் அதிகாரி சொன்னேன், எனக்கு பயமா இருக்கு, அவங்க நீங்க கவலைப்படாதீங்க, நான் இன்னும் கேட்க வரானுங்க. கிட்ட வந்து சொல்றான், சுவாமிஜி நீங்க நல்லா ஜோக்கா பேசுனீங்க அப்படின்னு, நல்லா சிரிப்பா பேசுனீங்க. நான் பயந்துக்கிட்டு ஓகே ஓகேன்னு. இல்லை நரசிம்மா சுவாமிஜி ஜோக்கா பேசுனீங்கன்னா நான் ஓகே ஓகேண்ணா. அடுத்த அடி சொன்னான் பாருங்க, நீ இங்கேயே தங்கிருங்க. ஏன்டானா அவனுக்கு நல்லா இருக்கு. அன்னிலிருந்து முடிவு பண்ணிட்டேன், கோயில்ல போய் பேசலாம்னு பேசுவேன், ஜெயில பேச மாட்டேன். இவன் நம்மள அந்த கேட்டகரியில சேர்த்துட்டான்.
கிரகங்கள் 9 இருந்தும், திசைகள் 8 இருந்தும், சுரங்கள் 7 இருந்தும், சுவைகள் 6 இருந்தும், பஞ்சபூதங்கள் 5 இருந்தும், 4 வேதங்கள் இருந்தும், 3 தமிழ் இருந்து, 2 கல்வி இருந்து, ஒழுக்கம் ஒன்று இல்லை என்றால் அவ்வளவும் வீண்.
Yeah, right.
அந்த ஒழுக்கத்தை தரக்கூடியது ஆன்மீகம். நீங்க எம்ஜிஆர் வந்து நடிகராக தான் பாக்குறீங்க, ஆனா அவர் எப்பேற்பட்ட ஆன்மீகவாதி தெரியுங்களா உங்களுக்கு? எப்பேர் வாளே கொண்டு போய் கொடுத்திருக்கிறாரு.
ஆமா.
ஆனா அவர் கட்சி அந்தனால அப்படி வெளியே காட்டிக்கல. உள்ளத்துல தன் தாயே தெய்வமாக வழிபட்டவர் எம்ஜிஆர்.
ஆ.
எப்பேற்பட்ட தலைவர் தெரியுங்களா? அவருக்கு நிகரா சிவாஜி கணேசன் ஒருத்தர் நடிகர் இருந்தார். அவர் இமயத்தை தொட்டாரு, ஆனா இவரு மக்கள் இதயத்தை தொட்டாரு. அதனாலதான் இமயத்தை தொட்டவரே இமயத்தோட போயிட்டாரு, மக்கள் இதயத்தை தொட்டவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் நம்மளோட.
Yes, right.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னோட பார்வைக்கு எம்ஜிஆர் எப்பொழுதும் இருப்பார்.
Yes.
அவருக்கு விழா நடந்து கொண்டே இருக்கும். மணிவாசகத்துக்கு பிறகு எத்தனையோ வாசகம் வருவாங்க.
காலத்தால் அழியாதது.
இந்த விழா எப்பொழுதும் எம்ஜிஆருக்கு அது இயல்பாக அமைஞ்சு விட்டது. ஆக எம்ஜிஆர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்களை எல்லாரும், நீங்க எல்லாரும் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் மாறுங்க எம்ஜிஆர் மாரி. நானே எம்ஜிஆர் மாரி மாறிட்டேன். நெசமாலே நல்லா உடுத்தணும், ஜாகிங் போகும்போது நானும் தொப்பி போட்டுக்கிறேன், ட்ராக் போட்டுக்கிறேன், அப்படி நல்லா நடப்பேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், முடிஞ்சா ஏழைங்களுக்கு உதவி செய்வேன், தீபாவளி டைம்ல தான தர்மம் பண்றேன், எல்லாம் செய்யறேன். அவரோட கொள்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆன்மீகவாதியோட கொள்கை தான் எம்ஜிஆரோட கொள்கை. இன்னைக்கும் எம்ஜிஆருக்கு கிராமத்துல இன்னைக்கு நடந்த விஷயம், கிராமத்துல எல்லாரும் ரோட்டு ஓரத்துல ஒரு நாற்காலியை போட்டு அவரோட போட்டோ வச்சு தேங்காய் உடைச்சு ஊதுபத்தி கொளுத்தி சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம சும்மா பாட்டே பாடிட்டு இருக்காம எம்ஜிஆர் மாதிரி வாழ கத்து கொடுக்கறதுக்கும் அடுத்த நிகழ்ச்சியில சொல்லி கொடுக்கணும் எல்லாருக்கும். ஆனா அப்படி சொன்னாக்கா யாரும் வரமாட்டாங்க. அவங்க பாட்டு கேட்கணும், ஆடணும், ஜாலியா இருக்கணும்னு தான் ரொம்ப பேர் வரீங்க. ஆனா இன்னிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு சாமியார் நானே சொல்றேன், எம்ஜிஆர் மேலே வாழணும்னு ஆசைன்னா நீங்க எம்ஜிஆர் ரசிகன் எப்படி இருக்கணும் இல்ல? அதனால எல்லாரும் இந்த நாட்டில் நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா கொஞ்சம் ஆன்மீக சிந்தனை கடைசியில நமக்கு அதுதான் துணை இல்ல? அற்புதமான பிறவி கிடைத்து.